விஜயதசமி 2025. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 25ஆம் ஆண்டு விஜயதசமி பண்டிகையின் சிறப்பும் வரலாறும் அதன் ஆன்மீக அர்த்தமும் குறித்து தெரிந்து கொள்ளப் போகிறோம். விஜயதசமி நம் வாழ்க்கையில் ஏன் முக்கியம், இந்த நாள் நமக்கு சர்வ சுப நேரம் என ஏன் கருதப்படுகிறது என்பதை பார்க்கலாம். விஜயதசமி என்றால் நம்மில் பலருக்கும் வெற்றியின் திருநாள் என்ற உணர்வே முதலில் வரும். இதற்கு பெரும் காரணம் இந்து புராணங்களில் ராமர் ராவணனை வென்று சொர்க்கத்தை மீட்ட நாள், மேலும் மகிஷாசுரனை துர்காதேவி அழித்த நாள் என்பதால்தான். இந்நாளில் நன்மை தீமையை வெல்லும் என்று நம்புகிறோம். தமிழ்நாட்டில் நவராத்திரி 10ஆம் நாள் விஜயதசமி அன்று பாடசாலை, கல்லூரி, அலுவலகம் போன்றவற்றில் புத்தகங்கள், ஆயுதங்கள் மற்றும் தொழில் பொருட்களை வைத்து பூஜை செய்யும் மரபு உள்ளது. இன்றும் புதிய சுவடிகள் எழுதுவதும் புதிதாக படிக்க கலை கற்றுக்கொள்ள மிகவும் ஏற்ற நாள். பிள்ளைகளுக்கு அறிமுக கல்வி செய்யும் மரபு தமிழ் குடும்பங்களில் நிலவுகிறது. இந்நாளில் நாம் நம் வீட்டிலும் மனதிலும் சமுதாயத்திலும் இருக்கும் தீமைகளை தூரமாக்கி நன்மையை வளர்க்க வேண்டும். இந்த நாள் வளர்ச்சி, புத்திசாலித்தனம், கல்வி, புதிய முயற்சிகளை தொடங்க மிகவும் சிறந்த நாளாக கருதப்படுகிறது. நம் வாழ்க்கையில் வெற்றி பெற முயற்சியை விடக்கூடாது, நல்ல எண்ணங்களை வளர்க்க வேண்டும். கல்விக்காக சரஸ்வதி தேவி, சக்திக்காக துர்க்கை, சாதனைக்காக ராமரை வழிபடுகிறோம். விஜயதசமி நமக்கெல்லாம் புதுவிதமான தைரியமும் சக்தியும் நல்லதொரு தொடக்கமும் தரப்போகிறது. 2025ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி அனைவரும் நம் வீட்டிலும் பள்ளியிலும் தொழிலிலும் நல் ஆரம்பம் செய்து வெற்றிகரமான வாழ்க்கையை நோக்கி பயணிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.